நான் ஒரு டாக்டராக இல்லாமல் காமன் மேனாக இருந்திருந்தேன்னா நித்தி சொன்னதை அப்படியே நம்பியிருப்பேன்.
டயபெட்டிஸுக்கு மெடிசன் கண்டுபிடிச்சு எத்தனையோ நூறு வருஷம் ஆயிடுச்சுங்கய்யா. அது மக்களுக்கு போய் சேராம பாத்துக்கிறவங்க. காரணம் என்னன்னா டயபெட்டிஸை உருவாக்குனவங்க.
சீரியஸாக எங்க எவ்வளவோ டெக்னாலஜி வளர்ந்துட்டு வருது, சுகருக்கு இன்னும் மாத்திரை கண்டுபிடிக்கலையே, அப்போனா நீங்கள் மனிதர்களை நோயாளிகள் ஆக்கி அந்த நோயை வச்சு பணம் பார்க்குறீங்கன்னு தானே அர்த்தம் அப்படின்னு ஒரு காமன் மேனுக்கு எழுற கேள்வி தான் எனக்கும் வந்திருக்கும். ஆனால் உண்மை அது இல்லைங்க. இன்னமும் டயபெட்டிஸை ஃபுல்லாக க்யூர் பண்ணுறதுக்கான மெடிசின் உலகத்தில் கண்டுபிடிக்கல, அதை கண்டுபிடிச்சி ஒழிச்செல்லாம் வைக்கல. இப்போயும் சுகர் டேப்லெட்ஸ் இருக்குது. அதை நீங்கள் போட்டிங்கன்னா இன்றைக்கி 300 இருக்கிற சுகர் நாளைக்கே 70 கொண்டு வர முடியும். பேலியோ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அருமையான உணவு முறை, மாவு சத்தே இல்லாத உணவு முறை. ரெண்டாவது இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங். ஈவினிங் 6 o'clockலேருந்து நெக்ஸ்ட் டே மார்னிங் 10 o'clock 14 மணி நேரம் சாப்பிடாமல் இருக்கும் பொழுது கணையம் நல்லா வேலை செய்யும், கல்லீரல் நல்லா வேலை செய்யும். அப்போ இன்சுலின் நல்லா சுரக்கும், சுகர் லெவல்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக கண்ட்ரோல் ஆகும். இந்த ரெண்டு மெத்தட் ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் டயபெட்டிக் ரிவர்சல் அப்படிங்கிற ஒரு விஷயமே பாசிபிள். இது தெரியாமல் நிறைய பேர் என்னென்னமோ மருந்தெல்லாம் சொல்லி விற்று மக்களை ஏமாத்திட்டு இருக்காங்க. இன்னைக்கு கூட என்னோட ரெகுலர் பேஷண்ட் வந்தார். 4-5 மாசமா அவர் ஆளே காணும். லாஸ்ட்டாக நம்ம பார்க்கும்போது HbA1c 7% இருந்துச்சு. காலில் இருக்கிற புண்ணு நல்லா ஆறி சுருங்கி வந்துருந்துச்சு. இன்னைக்கு வர HbA1c 12 இருக்குது. மலர் மருத்துவம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மருத்துவத்துக்கு போனேன். அவங்க வந்து இனிமேல் ஆங்கில மருத்துவமே சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி உறுதிமொழி வாங்கிட்டாங்க. இது வரைக்கும் நீங்கள் சாப்பிட்ட ஆங்கில மருத்தெல்லாம் உடம்புல இருந்து எடுக்கிறதுக்காக 2500 ரூபாய்க்கு ஒரு டீடாக்ஸ் ட்ரிங்க் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் 10 நாளைக்கான மருந்து கொடுத்தாங்க. அந்த மருந்தோட விலை 3800 ரூபா. இது மாதிரி 4 மாதம் தொடர்ந்து சாப்பிட்றோம். 4 மாதம் 45,000 ஆச்சு. சாப்பிட்டு முடிச்சும் அவருக்கு ஒன்றும் சுகர் குறையல. HbA1c 12க்கு வந்துருச்சு. கால் புண்ணு சின்னதாக இருந்ததும் பெருசாகிடுச்சு, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு வராரு. நான் அவர்கிட்ட ஓப்பனாக சொல்லிட்டேன், நான் யாரும் உங்களை மன்னிக்கிறதுக்கு, நான் மட்டும்தான் சுகரை சரி பண்ணுறேன், என்கிட்ட வாங்க அப்படின்னு ஒரு வீடியோலையும் நான் விளம்பரப்படுத்துனதே கிடையாது. என்கிட்ட வாங்க அப்படின்னு நான் கூப்பிட்டதும் கிடையாது. உங்கள் உணவு உங்கள் உரிமை அப்படிங்கிற மாதிரி நீங்கள் என்ன சிகிச்சை முறை எடுக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அது உங்களோட உரிமை. எல்லாத்தையும் பட்டு தெரிஞ்சுக்கிட்டு மக்களுக்காகவே தெரிஞ்சிடும் எது ஒர்க் அவுட் ஆகுது, எது பணம் போடுங்கிற வேலை அப்படிங்கிறது அவங்களுக்கே தெரிஞ்சிடும். இவங்க எப்படி தெரியுமா ஆசையை காட்டி மக்களை வர வைக்கிறாங்க? ஒரு 3 மாதம் எங்களோட மருந்து சாப்பிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் என்ன வேணாலும் சாப்பிட்டுக்கலாம், இனிப்பு கூட சாப்பிட்டுக்கலாம், லட்டு சாப்பிட்டுக்கலாம், ஜாங்கிரி சாப்பிட்டுக்கலாம், சுகரே ஏறாது அப்படின்னு சொல்லி ஆசை வார்த்தை காட்டுறாங்க. இது எவ்வளோ பேர் ஏமாத்து வேலை. இவங்களோட ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் திரும்ப லட்டு சாப்பிட்டா சுகர் ஏற தான் செய்யும். இது வந்து ஒரு குறிப்பிட்ட காரணத்தினால வரக்கூடிய நோய் கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள் டைஃபாய்டு, டெங்கு இதெல்லாம் ஒரு கிருமிகள்னால வருது. அந்த கிருமியை கொன்னுட்டோம்னா அந்த நோய் சரியாயிடும். சுகர் எப்படி நோயை கொல்ல முடியும்? சுகர் எந்த கிருமினால வருது? Life style disease. So கண்ட கண்ட இடத்துல போய் காசை கொடுத்து ஏமாறாதீங்க. வேறு எங்கேயுமே போகாமல் நேராக உங்ககிட்ட வரணும், உன்னோட ஆங்கில மருந்தை வாங்கி சாப்பிடணும், அதானே அப்படிங்கிறீங்களா? கிடையவே கிடையாது. நீங்கள் என்கிட்ட வரவே வேண்டாம். நேராக உங்கள் பக்கத்தில் இருக்கிற கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போய் சொல்லுங்கள். அவங்க அட்டை போட்டு மாத்திரை கொடுப்பாங்க. மக்களை தேடி மருத்துவங்கிற திட்டத்தில் உங்கள் வீட்டுக்கே வந்து இலவசமாக சுகர் மாத்திரை கொடுப்பாங்க. அதை வாங்கி ப்ராப்பராக சாப்பிட்டுட்டு அவங்களே சுகர் டெஸ்ட்டும் பண்ணுவாங்க. ஆரோக்கியமாக வாழுங்க.